சத்துணவு அங்கன்வாடி ஊழியருக்கு வழங்கிடுக, ஏமாற்றாதே. சத்துணவு அங்கன்வாடி ஊழியரை ஏமாற்றாதே. அமுல்படுத்து, அமுல்படுத்து, அமுல்படுத்து. ஊழியரை ஏமாற்றாதே. அமுல்படுத்து, அமுல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்புதனை உடனடியாக அமுல்படுத்து, உடனடியாக அமுல்படுத்து.
கேளுங்க, சொல்றேன். எங்க வரீங்க?
சத்துணவு அங்கன்வாடி சங்கங்கள்.
சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பா பேசுறேன். ஆர் சுஜாதா, மாநில துணைத் தலைவர். நாங்க இங்க எதுக்கு போராடுறோம்னா பன்னெண்டு நாளா போராடிட்டு இருக்கோம். முதல்வர் வந்து எங்களை கூப்பிட்டு பேசல, என்னன்னு எங்க காது கொடுத்து கேட்கல. நாங்க வந்து நாங்களாம் வந்து அவர்கிட்ட கேட்கல, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு நாங்க கேட்கல. அவராவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வரும்போது அவர் என்ன பண்ணாரு, சொன்னாரு, முன்னூத்தி பதிமூணுல நான் வே என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா நூறாவது நாளே வந்து உங்களுக்கு நான் கையெழுத்து போட்டு பணி நிரந்தரம் பண்றேன், காலமுறை ஊதியத்துல சேர்க்கிறேன்னாரு. ஆனா இதுவரையும் அவர் சேர்க்கல. இன்னைக்கு நியூஸ்ல அவர் பேட்டி கொடுக்குறாரு, ஐநூறு வாக்குறுதியும் நான் நிறைவேற்றிட்டேன்றாரு. அப்ப அந்த ஐநூறுக்குள்ளதான் முன்னூத்தி பதிமூணு இருக்குது இருக்கு. அப்ப அவருக்கு தெரியலையா முன்னூத்தி பதிமூணு எங்க இருக்குதுன்னு? அவரை வந்து பார்க்க சொல்லுங்க, பார்த்துட்டு கேட்க சொல்லுங்க. நாங்க வந்து போராடுறோம். வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு, ரொம்ப சந்தோஷம். எங்க எங்களை மாதிரி அக்கா தங்கச்சிங்க தான் அவங்களும், அவங்களுக்கு வழங்குறீங்க. இன்னைக்கு வந்து நாங்க வீட்டுல இருந்து குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு எங்க குழந்தைங்களை பார்க்க முடியாம ஊர்ல இருக்கிற குழந்தைங்களா நாங்க வச்சு மூக்க சிந்தி சூத்த கழுவி சோத்தை போட்டு நாங்க பாக்குறோம். நீங்க கொடுக்குற அந்த ஒரு ரூபாய் முப்பத்தி மூணு காசுல வந்து பால்வாடிக்கு காய்கறி வாங்கி போட முடியாது. நாங்க அவ்வளோ செய்யறோம். சத்துணவு ஊழியர்களும் அப்படிதான். நாங்கன்னா முப்பது குழந்தை இருபத்தஞ்சு குழந்தை வச்சுனுக்கிறோன்னா அவங்க அதுக்கு அதிகமா வச்சுனுக்கிறாங்க. நாங்க எங்க கஷ்டமே அவருக்கு தெரியல. பிற துறை வேலைகளெல்லாம் எங்க கிட்ட நீங்க வாங்கி செஞ்சுக்கிறீங்க, ஒண்ணு விடாம வாங்கி செஞ்சுக்கிறீங்க. யார் யார் வீட்டுல டாய்லெட் இல்ல, எந்தெந்த வீட்டுல யானைக்கால் இருக்குது, எந்தெந்த வீட்டுல தொழுநோய் இருக்குது, ஓட்டர் ஐடி, ஓட்டர் ஐடி, பாத்ரூம் இருக்குதா, பாத்ரூம் எப்படி கழுவி சுத்தம் பண்ணணும்னு கூட நாங்க போய் கிளாஸ் எடுத்துட்டு வரோங்க வீடு வீடா. ஏன்னா சுத்தமா இருக்கணும், டெங்கு காய்ச்சல் வரக்கூடாதுன்னு. ஒரு ஒரு குழந்தைக்கோ அந்த ஏரியா வளரிளம் பெண்களுக்கோ இல்ல பெரியவங்களுக்கோ டிபி நோய் வந்தாலும் யானைக்கால் வந்தாலும் புதன்கிழமை வியாழக்கிழமை கூப்பிட்டு நாங்க வாயில தண்ணி ஊத்தணுமா மாத்திரையை போட்டு இவ்வளவு வேலை நாங்க செய்யறோம். ஆனா இவ்வளவு வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு வந்து அவர் வந்து பார்க்க மாட்டாரு, என்னன்னு பேச மாட்டாரு, அவர் வாக்குறுதி கொடுத்ததை செய்ய மாட்டாரு. நாங்க இன்னைக்கு நேத்து நாங்க போராடலங்க, ஐம்பத்தோரு வருஷமா நாங்க போராடுறோம். நாங்க எங்க உங்களது நாற்பத்தோரு வருஷம், எங்களது ஐம்பது, எங்களது ஐம்பத்தோராவது வருஷத்துல நாங்க வந்து காலை வச்சுட்டோம்.
ஐம்பது எங்களுக்கு உங்களுக்கும் எங்களுது ஐம்பது வருஷம்
இப்ப வரைக்கும் அவர் எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. நாங்க போராடி போராடி தான் ஒண்ணு ஒண்ணு வாங்குறோமே, பிச்சை எடுக்காத குறையா நாங்க உட்காந்துட்டு இருக்கோம். போற வரவங்க எல்லாம் என்னங்க கோயிலுக்கு போறீங்களா, எதனா தர்மம் மட்டுமான்னு எங்களை கேட்டு போறாங்க. அவ்வளவு அசிங்கமா இருக்கு. அந்த அசிங்கம் எங்களுக்கு இல்லைங்க, எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான்.
நீங்க தானே சொன்னீங்க எங்க பெண் பிள்ளைகள், எங்கள் பெண் பிள்ளைகள். நீங்களா உங்க பெண் பிள்ளைகள் தான் இன்னைக்கு ரோட்ல நிக்கிறோம், பிச்சை தர்மம் போட்டுமான்னு கேக்குறாரு அவங்க.
ரோட்டில் நிற்கிறோம், பிச்சை எடுக்க
போறவங்க காலையில நாலு மணிக்கு போறவங்க பிச்சை எடுக்கிறாங்க. இவரு சொல்றாரு, இவரு சொன்னாரு ரிட்டையர் ஆனா வந்து ரெண்டு லட்சம் தரேன், மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து பென்ஷன் தரேன், குடும்ப ஊதியம் வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தரேன், இறந்துட்டா இருபதாயிரம் ரூபாய் ஈமச்சடங்குக்கு தரேன்னாரு.
பேசிக் அடிப்படை இருபதாயிரம்
இது எல்லாமே வந்து போனவங்களுக்கும் இனிமே போக போறவங்களுக்கு தான்.
சரி போன போய் தான்
நாங்கெல்லாம் வந்து வேலை செய்யறோம். எங்களுக்கு என்ன செஞ்சாரு, எங்களுக்கு என்ன செஞ்சாரு?
என்ன சரி
எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல. எங்க ரத்தத்தெல்லாம் இங்கேயே புழிஞ்சு ஊத்திட்டு போயிடுறோம்.
உங்கள் துட்டை எடுத்துமே இறங்கி சரி
நான் வேலைக்கு சேர்ந்து பதிமூணு வருஷம் ஆகுது.
பிபி
இந்த பதிமூணு வருஷத்துல பிபி, சுகரு, தைராய்டு இல்லாத வியாதி, கிட்னி ஸ்டோனு. ஏன்னா பாத்ரூம் கிடையாது முன்னெல்லாம், இப்ப கட்டி கொடுத்துட்டாங்க, முன்னெல்லாம் கிடையாது. பாத்ரூம் போக வசதி இல்லாம பாத்ரூம் அடுக்கி வச்சு கிட்னி ஸ்டோன் எனக்கு நாலு வாட்டி ஆபரேஷன் பண்ணியிருக்கேன். இவ்வளோலாம் நாங்க கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். இந்த அரசு ஒண்ணுமே பண்ணல. முப்பதாம் தேதி பெரும் போராட்டம் பண்ணோம். அப்ப என்ன சொன்னாரு, நான் வந்து இதெல்லாம் கொடுத்துடுறேன், லீவு கொடுத்துடுறேன், எல்லாமே கொடுத்துடுறேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஒன்னாம் தேதி வெளி விடுறேன்னாங்க. ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுப்பா, ரெண்டாம் தேதி விட்டுருக்கலாம்ல. நீங்க ரெண்டாம் தேதி விட்டா மூணாம் தேதி நாங்க எங்க வந்து உட்கார போறோம்? நாங்க உட்காரவே போறது இல்ல. நாங்க அழகா போயிட்டு எங்க பால்வடியில இது பண்ண போறோம். எங்களுக்கு தாய்மை உணர்வு இல்லைன்றாங்க. தாய்மை உணர்வு எங்களுக்கு தான் இருக்கு. நீங்க குடுக்குற சம்பளத்துக்கு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா நாங்க செய்யறோம். நாங்க தாய்மை உணர்வோட நீங்க குடுக்குற காசுல வந்து உருளைக்கிழங்கோ தக்காளியோ இருநூறு ரூபாய் வித்தாலும் நாங்க வாங்கி போடுறோம். நீங்க குடுக்குற ஒரு ரூபாய் முப்பத்தி மூணு ரூபாய் காசுல வரவே வராது. ஒரு நாளைக்கு எவ்வளவு தரீங்க நீங்க? ஒரு ரூபாய் முப்பத்தி மூணு காசு அதுல வராது. நாங்க எங்க தாய்மை உணர்வோட போடுறோம். இன்னைக்கு நாங்க போராடுறோம். சப்போர்ட் பண்ண பண்றவங்க யாருமே கிடையாது. இன்னைக்கு அதர் கட்சிக்காரங்க எல்லாம் வந்து பேசுறாங்க. ஆனா இந்த முதல்வர் முதல்வர் வந்து எங்ககிட்ட பேசவே இல்ல.
அரை
எங்க அதிகாரிங்க என்ன சொல்றாங்க, வேலை விட்டு தூக்குவேன், உன்னை தண்ணியிலா காட்டுக்கு மாத்துவேன், சஸ்பெண்ட் பண்ணுவேன். என்னது இது? நோ பே நோ ஒர்க். என்ன நீங்க சம்பளம் கொடுத்துறீங்க, அதுல நீங்க புடிச்சுக்கிறீங்க இந்த பன்னெண்டு நாள் காசை. என்ன சம்பளம் கொடுக்குறீங்க நீங்க? ஆ, இன்னைக்கு போய் துப்புரவு தொழிலாளர் வாங்குறாங்கங்க, இன்னைக்கு எக்ஸ்போர்ட்ல வாங்குறாங்கங்க இருபத்தி ரெண்டாயிரம். நீங்க என்ன சம்பளம் தரீங்க? சம்பளமே தராம இன்னைக்கு என்ன பண்றீங்க? மகளிருக்கு உரிமை தொகையா இன்னைக்கு பிப்ரவரியா மார்ச்சா ஏப்ரலா மூணாயிரமா, மே மாசம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரமா.
நாங்கள் அதுக்கு ஒன்று பட்ஜெட் இருக்கா?
இந்த திராவிட மாடல் அரசு சொன்னதையும் செய்யும், சொல்லாததையும் செய்யும்.
சொல்லாதே.
சரிப்பா, சொல்லாததை நீ செஞ்ச, போன வருஷம் நீ செய்யலையே, இத இந்த வருஷம் செய்யற. நாலு வருஷமா, நாலே முக்கால் வருஷமா நீ இருக்கிற, நாலே முக்கால் வருஷமா இருக்கிற, அப்பெல்லாம் அஞ்சாயிரம் போடல.
நாங்கள் மூணு மூணு மையம் பார்த்தோம்.
இன்னைக்கு ஓட்டுக்கோசரம் வீட்டுக்கு போய் காசு கொடுக்க கூடாதுல்ல, அதனால இப்ப இப்படியே போட்டுறீங்களா?
ஐடியா அதான்.
ஐடியாவா இது?
ஆமா, ஐடியா தான்.
ஐடியாவா இது? அங்க அங்க கட்சிக்காரனுங்களை வச்சுக்கின்னு, கவுன்சிலருங்களை வச்சுக்கின்னு நீங்க என்ன பண்றீங்க?
ஓட்டு கிடைக்கும். உன் ஓட்டு என்னது? பேசுங்க ஓட்டு.
காசு கொடுக்குறீங்க. இருங்கப்பா இருங்கப்பா, கத்தி கத்தி பேசுறேன். நீங்க வந்து வீடு வீடா காசு கொடுக்கறதுக்கு பதிலா மொத்தமா அவங்க அக்கௌண்ட்லயே சீக்கிரட்டா போயிருங்க. இப்ப யாரும் சொல்ல மாட்டாங்களே எதிர்கட்சிக்காரங்க, இவர் காசு கொடுத்து ஓட்டை வாங்கிட்டாரு அப்படின்னுட்டு. அதனால அக்கௌண்ட்ல போடுறீங்களா? அவங்களுக்கு போறதுக்கு உங்களுக்கு நிதி இருக்குதா? எங்களுக்கு போறதுக்கு நிதி இல்லையா? நாங்க என்ன கேட்டோம்? ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டோம், அது உங்களால முடியல. அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் போடுறாராம். இதுல வேற அடுத்தாச்சும் எங்களுக்கு தானா, இவரு ரெண்டாயிரம் போடுறாராம். நீங்க சொன்னதே எங்களுக்கு செய்யலையாப்பா. சொல்லாதைய செய்யற, முன் பணம் போடுறேன். கேட்டா எங்கள் வீட்டு குழந்தைங்களுடைய கஷ்டம் அவருக்கு தெரியுமா? அப்ப எந்த இந்த குழந்தைங்க கஷ்டம் தெரியலையா? அவர் நேத்து சொல்றாருங்க, வயித்தெரிச்சல் எனக்கு. அவர் சொல்றாரு, என் பெண் குழந்தைகள் கஷ்டப்படுவாங்க, அவங்களுடைய வறுமை தெரியும், வெயில் காலத்துல வந்து அவங்க வேலைக்கு போக முடியாது, சிலரால சோறு தண்ணிக்கு கஷ்டப்படுவாங்க, அத கருத்துல கொண்டாராம். மே மாசத்துல குழந்தைங்க லீவுல இருப்பாங்களாம், ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லையா, அதை கருத்துல கொண்டாராம். அப்ப பன்னெண்டு நாளா நாங்க உட்கார்ந்து இருக்கிறோமே, ஐம்பத்தோரு வருஷமா போராடிக்கணும், இதை கருத்துல கொண்டலையா? நீங்க கொண்டு வரலையா?
சரி, ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் வச்சிருக்கிற குற்றச்சாட்டுல ரெண்டு குற்றச்சாட்டு.
அந்த இடத்துக்கு போய் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துன்னு வரேன். நான் போயிட்டு அங்க போய் பார்த்துன்னு வரேன்னா.